அனைவருக்கும் வணக்கம். நாம் உணவில்லாமல் வாழும் கலையை நாம் படிச்சுக்கிட்டு இருக்கோம். நான் எட்நூறு கோடி மக்கள் உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். தினமும் பல பிரச்சனை சந்திக்கிறோம். அதில் முக்கியமானது நோய். நோய்க்கு நிறைய செலவு பண்ணுறோம், ஆனால் தீர்ந்த பாடு இல்லை. எப்படி நம்ம மலிவாக நம்ம நோயை குணமாக்குறது? பசிங்கிறது பரிணாம பிரச்சனை. Hungry is a evolution problem. அறிவிருந்தும் நாம் அதை தீர்க்க முடியலன்னு வச்சுக்கோங்க, நமக்கு அறிவிருந்தும் பயனில்லை. அறிவினால் ஆவதுண்டோ பிறிது நோய் தன் நோய்ப்புள் போற்றாக்கடை. What does a man from wisdom gain? அறிவிருந்தால், if if we have knowledge, I will solve the the gastric problem. We will solve the gastric problem. <coughs> We should have to solve the gastric problem, hungry problem. The Thiruvalluvar told, the Thiruvalluvar, the great philosopher Thiruvalluvar told, பிச்சை எடுத்து வாழணும்னு இருந்தா அந்த கடவுள் அழிவிட்டுங்கிறாரு. Let let world maker loiter and rot. Let world maker loiter and rot. If beg and live, if beg and live, be human ஃபேட்டுன்னு ஆங்கிலத்தில் சொல்கிறார். இது Kaviyogi Suddhananda Bharathiyar, translated by the the great yogi Kaviyogi Suddhananda Bharathiyar. We translated the Thirukkural. இறந்துதான் உயிர் வாழணும் அவசியம் இருந்தால் அந்த பூமியை படைத்தவன், இந்த உ- உலகத்தை படைத்தவன் அழிந்து போகட்டும்ங்கிறார். கேடுகட்டு அழிந்து போகட்டும், கேடுகட்டு அழிந்து போகட்டும். இந்த கேடுகட்டு லாய்டர் ராட்டும்பார். Loiter the world maker, the world maker, the world, let let world maker, let the world maker, let the world maker loiter and loiter and rot, right, loiter, loiter and rot. If beg and live, be human fat அப்படின்னு சொல்லுவார். ஆக நம்ம பிச்சை எடுத்து வாழணுங்கிற அவசியம் இல்லை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிச்சை எடுத்து தான் வாழ்ந்துட்டு இருக்கிற எல்லாருமே. உழுதுண்டு வள்ளுவரே சொல்வார், உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வர், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். இப்போ உண்டு வாழ்கிற கூட்டம், உழுது வாழ்கிற கூட்டம், தவம் செய்து வாழ்கிற கூட்டம் இருக்குது. தவம்ங்கிறது ஜீரணநீரை அமைதிப்படுத்துறது. அப்போ ஜீரநீர் அமைதிப்படுத்துறதா இருந்தால் first we should known, we should be everybody should be known to control the gastric juice. Next to appendix.
நம்ம அப்பெண்டிக்ஸுக்கு அடுத்தபடியாக நாம் வந்து இது கண்ட்ரோல் பண்ணணும். எவல்யூஷனரி பேஸில் சிந்திக்கணும். We we will think we will think we should think we should think by the evolutionary method, by the evolutionary method. பரிணாமத்தினுடைய கொள்கையால் நாம் சிந்திக்க வேண்டும். We should think we should think by evolutionary process. பரிணாமத்தினுடைய செயல்பாட்டை புரிந்து கொண்டு தான் நாம் பசித்தாகத்தை கட்டுப்படுத்த முடியும். The nature has created the nature has created the human body to live and manage live and manage in which situation. எந்த சூழ்நிலையிலையும் தாக்குப்பிடித்து வளர்கிற மாதிரி the nature has created the human body. Nature has created to the uh, human body to live and uh, to live and uh, to live and manage in which situation. எந்த சூழலையும் வாழுகின்ற மாதிரி இயற்கை நம்மை படைத்திருக்கிறது. அதனால் தான் நாம் சொல்ல போகிறோம். உங்கள் சார்பில் நாம் இப்புத்தகத்தை நாம் எழுதுகிறோம். இதன் பிற்சேர்க்கையில் பார்வை இட்ட ஒரு அனுபவம் மிக்க வாசகர் எழுப்பிய சந்தேகங்களுக்கு இந்த புத்தகத்தில் வந்து வெங்கடேசன் எழுதியிருக்கார். இந்த புத்தகத்தை வெங்கடேசன் எழுதியிருக்கார். இந்த புத்தகத்தை வெங்கடேசன் எழுதியிருக்காரு. என்ன சொல்றாரு கேட்டிங்கன்னா, பக்கம் தொண்ணூற்றி ரெண்டு, ஒன்பதாம் பாடம் உணவில்லாமல் வாழும் கலை. ஒன்பதாம் பாடம் உணவில்லாமல் வாழும் கலை. சுவாமி விவேகானந்தர் தனது புத்தகம் ராஜயோகம் சூத்திரத்தில் இருநூத்தி பத்தாவது பக்கத்தில் உள்ள பதஞ்சலி மகரிஷியின் யோக சூத்திரம் சாதனை வாதம் முப்பத்தி ரெண்டாவது சூத்திரத்திற்கு கீழ்கண்டவாறு விளக்கம் அளிக்கிறார். அகமும் புறமும் தூய்மை, மன திருப்தி, தவம், அறிவு, நூல் கற்றல், ஆண்டவனை சரண் புகுதல் ஆகிய ஐந்தும் நியமம் வியத்தன. இந்த ஐந்தும் இது அகம் அகமும் புறமும் தூய்மை, மன திருப்தி, தவம், அறிவு, நூல் கற்றல், ஆண்டவனை சரண் புகுதல் ஆகிய ஐந்தும் நியமம். அந்த விதித்தன செய்தல் நியமம் எனப்படுகின்றன. இதான் புறசக்தி உடலை பரிசுத்தமாக்கும். இதனோடு அகசுத்தியும் வேண்டும். அகசுத்தியும் அகசுத்தம் புறசுத்தத்திலும் சிறந்தது. அகசுத்தமின்றி புறசுத்தத்தினால் எந்த பயனும் இல்லை. அகசுத்தமின்றி புறசுத்தத்தினால் எந்த பயனும் இல்லை. அப்போ there is internal cleaning process, there is no use. Without internal cleaning without internal cleaning process there is no use. உள் சுத்தம் இல்லை என்று சொன்னால் without internal cleaning process there is no use for the external cleaning. Without without internal cleaning process there is no use of external cleaning process. அஷ்டாங்க யோகத்தில் இரண்டாவது படியாகிய நியமத்தில் முதல் விதி அகத்தூய்மை வருகிறது. இந்த அகத்தூய்மை இல்லை என்றால் நான் ஏற்கனவே குறிப்பிட்டு உள்ளபடி சுருளிமலை யோகிகளும் சேந்தமங்கலம் சிவபிரகாச சுவாமிகளும் பவகரி பாபாவும் மாதக்கணக்கில் ஒரு குகையினுள் காற்றை மட்டுமே உணவாக கொண்டு வாழ்ந்து இருக்க முடியாது. அட்டாங்க யோகத்தின் மூன்றாவது நான்காவது படிகளான ஆசனத்தையும் பிராணாயாமத்தையும் மூச்சு பயிற்சி அல்ல, விண்வெளியின் பிராண சக்தியில் வாழ்வது மாதக்கணக்கில் செய்திருக்க முடியாது. ஆக ஆசனம் பண்ணிட்டுலே இருக்க முடியாது, புரியுதா? அப்போ காற்றையே சுவாசம் பண்ணிட்டு இருந்தால் தான் குகைகள் மாதக்கணக்கில் இருக்க முடியும். இதுதான் காளான் செய்கிறது, புரியுதுங்களா? இந்த காளான் இருக்குல்லையே, மஷ்ரூம் என்று சொல்லக்கூடிய உண்ணத்தகுந்த காளான், இருட்டிலே அது வாழுது. இருட்டிலே வந்து அதனுடைய மெலோனின்கிற அந்த சக்தி இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய சக்தியின் மூலமாக காமா கதிரை எடுத்துக்கொள்கிறது. The mushrooms mushroom mushroom have the mushrooms have sodium, magnesium and ferrite. The three material converts into the paramagnetic effect. The paramagnetic effect designed by the nanoparticle that like a nanoparticle, that like the sodium metal, sodium, magnesium, uh, ferro, ferrite like a paramagnesium. Sunlight pass, uh, sunlight passes on the leaf. The, the paramagnet absorbs the gamma ray from the sun. The leaf have chlorophyll, but the mushroom have melanin. Both are same. Both are same. இது mushroom is a vegetarianism. Ordinary tree or plant is a vegetarianism. The mushroom vegetarian family, the mushroom vegetarian family grabs the energy from the grabs grabs the energy from the cosmic, grabs the energy from the dark, dark, dark room or dark, uh, dark matter. That's all. ஆக நம்ம உடம்பு மூன்று வகையான அந்த சக்தியை பெற்றிருக்கிறது. ஏற்கனவே உடம்புல தோலில் நிறைய உப்புக்கள் இருக்கிறது. சோடியம், மெக்னீசியம், ஃபெரைட்டை தவிர நூற்றுக்கணக்கான உப்பு இருக்குது நம்ம தோலில். அது வந்து நம்ம உடன் பிறந்து வந்தது பல கோடி ஆண்டுகளாக. அதனால தான் எந்த சூழலையும் சமாளித்து வாழ்கின்ற அளவுக்கு இந்த இயற்கை நம்ம படைச்சிருக்குது. அதை புரிஞ்சுக்கணும். ஆக உணவில்லாமல் உணவுங்கிறது தேவையற்றது என்று புரிந்து கொள்ள வேண்டும். டாக்டர் அருணா டாக்டர் சொல்லுவார், human body is air machine with water use used as a lubricating and cleaning agent bar. Human body is a air machine with water used as a lubricating and cleaning agent. So food is unnecessary and often damage damage to the body சொல்லுவார். ஆக உணவு என்பது விருப்பத்தில் வச்சுக்கலாமே தவிர ஆரோக்கியத்தை வைத்துக் கொள்ள முடியாது. முதல்ல நாம் வந்து அந்த நீரை மருந்தாக அருந்தி அருந்தி பழகிருக்கணும் ஒரு ஆறு மாதம்.
அது காலை முதலே மாலை வரை நேராக மருந்தாக இருந்து மாலை ஒரு வேளை மட்டும் நிறைய காய்கறி வச்சு ஒரு சப்பாத்தி வச்சு சாப்பிட்டு உடம்பை சுத்தப்படுத்தணும். சுத்தப்படுத்துகிற உடனேயே எல்லா விஷயம் எல்லா நோய்களும் குறைய ஆரம்பிக்கும். As soon as, as soon as start the, as soon as start, start the uh, cleaning project, the all disease will decrease. As soon as the project starts, as soon as the project starts, all uh, disease will be decrease and uh, overweight uh, will decrease. இதுதான் உண்மை. ஒரு கரு ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த உடம்பு இளைக்காது. இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னு கேட்டிங்கன்னா, எழுபத்தெட்டு கிலோலேருந்து ஐம்பத்தெட்டு கிலோ வந்திருக்கேன். Ago thirty years, thirty years ago, my body had seventy-eight kilograms. Now I have only fifty-eight kilograms. There is a different twenty kilograms, thirty percent, uh, twenty kilograms. There's a difference. That's all. My body does not go to loss of weight. My body uh, does not lose the weight in the cleaning process. If I like uh, ordinary food, if I like ordinary food, I will take ordinary food for luxury, not necessary, for consuming and for tasting. And again, and I repeat, uh, go to cleaning process. The extra weight will be reduced. The extra, uh, the extra, extra weight will be reduced within three days for the cleaning process, by the cleaning process. That's all. நீங்களும் அப்படித்தான். நீங்கள் நன்கு சுத்தம் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் சைவ உணவை சாப்பிட்டு பார்க்கலாம். மூணு நாள் அதை சுத்தம் பண்ணிடலாம். லேசாக உடை ஏறும், இந்த எடை ஏறும், அப்புறம் மறுபடியும் குறைஞ்சிரும். இதுதான் விஷயமே. அதனால் நம்ம இந்த மாதிரி தான் நம்ம சிந்திக்கணும். அப்போ நமக்கு அறிவுனா பிரச்சனையை தீர்க்கிற மாதிரி இருக்கணும். மனமும் கெடக்கூடாது, அறிவும் கெடக்கூடாது. இப்போ மனமும் திருப்தி அடைகிறது, இங்கே உடலும் சுத்தமாகி விடுகிறது. நம்ம மன ரீதியாக வாழ்ந்துட்டு உடம்பு கெடுத்துட்டோம்னா, ஒரு சின்ன, நானும் அப்படித்தான் சிறு வட்டிக்கு ஆசைப்பட்டு பல பல ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் பணம் இழந்திருக்கேன். இல்லை, நான் முப்பது வருஷம் முன்னாடி பல லட்ச ரூபாய் நான் இழந்திருக்கேன். இந்த சின்ன ஆசையின் காரணமாக பெரிய தொகை விட்டுறது. அரசாங்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு வந்து இப்போ புள்ளி ஆறு பர்சன்ட் ஏழு பர்சன்ட் தர்றாங்க. நம்ம வாழ்க்கைக்கு பத்துறது இல்லைங்கிறதுக்காக என்ன பண்ணுறோம், நம்ம தவறான வழியில் போய் அஞ்சு பர்சன்ட் ஆறு பர்சன்ட் வட்டி தரேன்னு மாட்டிக்கிறோம். இந்த மாதிரி தான் உணவுக்காக ஆசைப்பட்டு, இந்த ருசிக்காக ஆசைப்பட்டு நிறைய நாம் இழந்துடுறோம். அதாவது சிறு தொகையை ஆசைப்பட்டு பெருந்தொகை விட்டு விடுகிறோம். சிறு புழுவை நம்பி மீன் மாட்டிக்கொள்வதைப் போல. இது திருவள்ளுவர் சொல்கிறாரு, பொன்மீன் விழுங்கி ஏற்றும்பார். இந்த சூதுன்னு சூதனை வெல்லுவது என்பது சிறுமீன் இந்த தூண்டில மாட்டின மாதிரி தான், என்றைக்கும் தப்பிக்க முடியாது, சூதில் ஜெயிக்கவே முடியாது. ஆக அறிவை வைத்துக்கொண்டு ஊழலுடைய ஊழ் அந்த விதியை புரிந்து கொண்டால் தான் நான் வாழ முடியும். சரியா? ஆ இப்போ இந்த ஒன்பதாம் பாடத்தினுடைய முதல் பகுதியை நிறைவு செய்யலாம். இது பெரிய கொஞ்சம் பெரிய பாடமாக இருக்கும், விட்டு விட்டு செய்யலாம். நான் விளக்கியுள்ள வழியில் சில மாதங்களிலோ சில வருடங்களிலோ எந்த மனிதனும் பூரண உற்சத்தை பெற முடியும். இதுதான் இந்த விஷயமே. ஆக நாம் வந்து வெங்கடேசன் சொல்கிறாரே, எளிமையாக சுத்தப்படுத்திடலாம். அது ஒன்றுமே இல்லை. காலை முதல் மாலை வரை நீங்கள் நீரை மருந்தாக இருந்தலாம். நீர் தான் மருந்தாக இருந்தோம். சுத்தமான காற்றும் சுத்தமான நீரும். யார் வந்து சுத்தமான காற்றையும் சுத்தமான நீரையும் பரிசோதிக்கிறார்களோ அவர்களுக்கு தான் ஆரோக்கியம் கிடைக்கும். நீங்கள் எடுத்தோடனே காப்பி டீ இதெல்லாம் சொல்லவே இல்லை, யாரும் கண்டுபிடிக்கவே இல்லை. சுத்தமான நீர் தான் உங்களுடைய ஆரோக்கியத்தை தரும். அப்போ வந்து இந்த நாக்கில் வந்து உடம்புல வந்து விஷம் வந்து படிச்சிருக்கும், நாக்கில் வந்து படிஞ்சிருக்கும். அந்த விஷத்தை நீங்கள் எடுக்காமல் போடலாம், அந்த விஷம் தான் உங்களுக்கு கொல்லும். அது ஃபாஸ்டிங், டூரிங் ஃபாஸ்டிங் பாரு. ஆரோக்கியம் என்பது, அதாவது fasting does not vital part of the body, fasting does not affect vital part of the body. Fasting இருக்கிறப்ப உங்களுக்கு உள்ளுறுப்புகள் எதுவும் கெடாது. இப்போ ப்ரூஃப் ஆயிருக்கு ரெண்டாயிரத்தி பதினாறில் டாக்டர் ஓசினோர் ஓஸ்மி, ஜப்பானிய அலோபதி மருத்துவர், he won the Nobel Prize for the autophagy system. Autophagy system means self healing method, religious fasting technology. அதுதான் விஷயமே. அதனால் நான் விளக்கியுள்ள வகையில் சில மாதங்களிலோ சில வருடங்களிலோ எந்த மனிதனும் பூரண உட்சுத்தத்தை அடைந்து அப்படி அடைந்து விடலாம். அப்படிப்பட்ட மனிதன் ரத்தத்தில் வேண்டாத உப்புகள் இல்லாததால் சிறுநீர் பிரிவு நின்று விடுகிறது. ஹடயோக முறையிலோ வசதி முறையிலோ அல்லது வேறு உபா உபாயங்களிலோ பெருங்குடலை பூரணமாக சுத்தம் செய்துவிட முடியும். இந்த நிலையில் உள்ள மனிதன் விண்வெளியின் பிராணசக்தியிலே வாழ்கிறான். நாம் அருள்கோடி மக்களும் இந்நிலையை அடைய முடியும். இயற்கை நமது உடலை படைத்திருக்கிறது. பாருங்க, nature has created with with great power. Nature has created with created with great power to the mankind. மனித தன்மைக்காக எவ்வளோ ஒரு சக்தி உடம்பு நம்ம கொடுத்துருக்குது பாருங்க. நோய் இல்லாமல் வாழ்வதற்கு வழி கொடுத்துருக்குது. நாம் அதை பற்றி தெரியாமல் இருந்திருக்கோம் ரெண்டாயிரம் வருஷமாக. நல்ல வேளைக்கு இது கண்டுபிடிக்கப்பட்டாச்சு. ஆக இந்த நிலையில் உள்ள மனிதன் விண்வெளியின் பிராணசக்தியிலே வாழ்கிறான். நாம் அருள்குடி மக்களும் இந்நிலையை அடைய அடை அடையும்படியாக இயற்கை நமது உடலை படைத்திருக்கிறது. நாம் தான் தவறான கல்வியின் முறையில், அது வெள்ளைக்காரனுடைய இந்த பாடத்திட்டம் இருக்கு இல்லையா, அந்த பாடத்தின் மூலமாக நாம் இழந்துட்டோம். We have lost our uh, we have lost of our life uh, by the syllabus syllabus and examination system. We have lost our life by the syllabus and examination. The syllabus and examination system introduced by is introduced by the uh, Western science. Understand? First we avoid the syllabus and examination. We we should be introduced to the uh, project and achievement system. Pro- project and achievement system. That's all. இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த அடுத்த பகுதி.